நீங்கள் உங்கள் வாழ்வில் இழந்ததை மீட்டுத் தரும் ஆகமி கிரக வழிபாடு குறித்து தெளிவாக ஒரு உதாரண ஜாதகத்துடன் காண உள்ளோம். இதுவரை யாரும் சொல்லாத அளவிற்கு எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு எளிமையாக விளக்கியுள்ளேன். உங்களுடைய பிறவி பலனால் உங்களுக்கு கிடைக்க பெறாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆகமி கிரக வழிபாடு மிகவும் அவசியமாகும். உங்களுக்கு தற்போது உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் உங்கள் வாழ்வில் சகல சௌபாகியங்களும் பெற்று பேர் புகழோடு சீரும் சிறப்புமாய் வாழவும், நீங்கள் தொடும் காரியங்கள் அனைத்திலும் இமாலய அளவிலான மாபெரும் வெற்றியடையவும், பொன் பொருள் ஆடை ஆபரணம் கார் பங்களா சொத்து சுகம் நோயற்ற வாழ்வு என அனைத்து விதமான செல்வ செழிப்போடு ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கை வாழ கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.